கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் புதிய மாதத்திலே சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதமும் தேவன் நம்மை அற்புத விதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். இந்த 2025வது வருஷத்தினுடைய 7 மாதங்களை கடந்து 8வது மாதம் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளாக தேவன் நுழைய நமக்கு தேவன் செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்த வசனம், இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தேவன் நம்மை நடத்த போகிற விதத்தை குறித்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 22வது வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு REHOBOTH என்று பெயரிட்டான். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதம் நமக்கு துவங்கி இருக்கிற இந்த ஆகஸ்ட் மாதமானது ஆண்டவர் நமக்கு ஒரு ரெகோபோத்தை உண்டு பண்ணுகிற ஒரு மாதம். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கும் எனக்குமாய் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் ஒரு ரெகோபோத்தை உண்டு பண்ண போகிறேன், நீங்கள் பலுகி பெருகும்படிக்கு ஒரு வாசலை தேவன் திறந்து கொடுக்க போகிறார். எத்தனையோ காரியங்கள், இந்த சம்பவத்தை நாம் அநேக முறை வேதத்தில் நம்ம தியானித்திருப்போம். இதை குறித்து அநேகமான காரியங்களை நாம் தியானித்திருப்போம். பார்க்கிற பொழுது ஈசாக்கு துறவை வெட்டுகிற பொழுது அவருக்கு சொந்தமான ஒன்றுதான், ஆனால் அவரால் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு அதனுடைய செழுமையை பார்த்த ஒரு கூட்டம் அதை எப்படியாவது தனக்கு அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி போராடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு இடமாக பார்க்கும்போது ஏசேக்கு வந்தது, சித்தனா வந்தது. எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நீங்களும் ஒருவேளை ஏசேக்கை கடந்து வந்திருக்கலாம், சித்தனாவை கடந்து வந்திருக்கலாம். இந்த 7 மாதங்களிலே நீங்கள் எத்தனை போராட்டங்களையோ எத்தனையோ கண்ணீரின் பாதைகளையோ நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார், அந்த நாளிலே ஏசேக்கையும் சித்தனாவையும் பார்த்த அதே ஈசாக்குக்கு தான் தேவன் வாக்கு கொடுத்தது. இதோ உனக்காக ஒரு REHOBOTH ஆயத்தமாக இருக்கிறது. அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து வேறொரு இடத்திலே போய் துறவை தோண்ட ஆரம்பிக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் அதை வாய்க்கச் செய்தார். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த சில காலங்களாக நீங்கள் கடந்து போன பாதையிலே சில போராட்டங்களை பார்த்திருக்கலாம். இந்த ஈசாக்கு கடந்து போன பாதையிலே பார்த்தீங்க அப்படின்னா வர வர விருத்தி அடைந்தான் என்று அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி அவர் கடந்து போன பாதைகளை பார்க்கும்போது ஏசேக்கை கடந்து வந்தார், சித்தனாவை கடந்து வந்தார். வாக்குவாதங்கள், எதிர்ப்புகள், போட்டிகள், பொறாமைகள், இப்படி பல விதமான சூழ்நிலைகள் மத்தியிலே இந்த ஈசாக்கு கடந்து வந்ததை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அதே போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் கடந்து வந்த நாட்களிலே நீங்கள் கடந்து போன பாதைகள் அப்படிப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிற காரியம், இந்த புதிய மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்திலே உங்களுக்கான ஒரு REHOBOTH உண்டாக போகிறது. ஒரு ரெகொபோத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி உங்க இருதயத்துக்குள்ள ஒரு சில கேள்விகள் எழும்புமானால், நம் தேவன் எல்லாவற்றையும் மாற்றி போடுகிற ஒரு தேவன். எப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நீங்கள் கடந்து போனாலும் சரி, இதே இடத்துல நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா, இதே அதிகாரத்துல அடுத்தடுத்து இருக்கிற வசனங்களை பார்க்கும்போது அந்த 26வது அதிகாரத்தினுடைய 28ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையையே உமக்கு செய்து உம்முடைய சமாதானத்தோட அனுப்பி விட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள் என்று சொல்லி அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் செய்ய போகிறார். அன்றைக்கு ஏசேக்கையும் சித்தனாவையும் கடந்து வந்த அந்த ஈசாக்கினுடைய வாழ்க்கையில ஒரு ரெகொபோத்தை கட்டளையிட்ட தேவன், அந்த ரெகொபோத்தை கட்டளையிட்டதுனால அந்த சுற்றிலும் இருக்கிற எதிரியான ஜனங்கள் பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த புதிய மாதத்திலே அநேகர் உங்களை குறித்து சாட்சி சொல்ல போறாங்க, நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் உங்களுக்காக நெருக்கத்தின் பாதைகளை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். நீங்க நின்று கொண்டிருந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை கர்த்தர் உண்டாக்கி கொடுத்து, என்னென்ன பாதையில என்னென்ன போராட்டங்களை நீங்க நிக்கிறீங்களோ, இந்த ஏசேக்கை போல, ஏசேக்கு சித்னாவை கடந்து வந்த ஈசாக்கை போல ஒருவேளை நீங்களும் அதே மாதிரி போராட்டத்துக்குள்ள நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தால் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு REHOBOTH உண்டாகும். நீங்கள் பெருகும்படிக்கு, நீங்கள் பலுகி பெருகும்படிக்கு ஒரு வாசலை தேவன் இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கு திறந்து கொடுக்க போகிறார். என்ன காரியத்துக்காக நீங்க ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீங்க? இந்த இடத்துல ஒரு அடைப்பு வந்து கொண்டு இருக்கிறது, இந்த இடத்துல வாசல் அடைக்கப்பட்டதாகவே இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு வாசலை கர்த்தர் உங்களுக்கு திறந்து கொடுக்க போகிறார். அது எந்த இடத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உண்டாகும் என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாக இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு விசாலத்தை உண்டு பண்ணுவார். ஏசேக்கையும் சித்னாவையும் பார்த்து சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு சொல்றார், உங்களுக்கான REHOBOTH ஆயத்தமாகி விட்டது. இதுவரைக்கும் ஆண்டவர் வார்த்தையினால சொன்னார் அல்லவா, இந்த மாதத்துல அதை கிரியைகளினால செய்து உங்க கைகளில் கர்த்தர் கொடுத்து உங்களை கனப்படுத்துகிற நாட்கள் ரொம்ப தூரத்துல இல்லைங்க. அதை பார்க்கிற ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க ஈசாக்கை பார்த்து சொன்னார்கள் அல்லவா, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமேன்னு. அதே மாதிரி ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த புதிய மாதத்துல உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கக்கூடிய ரெகொபோத்தை பார்த்து அநேகர் சொல்ல போறாங்க, நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், உங்க பிள்ளைங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் புதிய மாதத்துல ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? ரெகொபோத்தை பார்க்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஏசேக்கு சித்னாவை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சோர்வை தூக்கி போடுங்க. ஏன்னா ஆண்டவர் இந்த புதிய மாதத்துல உங்களுக்கு ஒரு ரெகொபோத்தை தரப்போகிறார். நீங்கள் பெருகுவதற்கான ஒரு வாசலை திறக்க போகிறார். கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைக்கிறதற்கு ஒரு வாசலை திறக்க போகிறார். ஆசீர்வாதத்தை பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் உங்களை கண்ணீரை பார்த்து நீ ஆராதிக்கிற தேவன் எங்கே என்று சொல்லி கேட்ட கூட்டங்கள் எல்லாம் நீங்க தான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். உங்க பிள்ளைகள் எல்லாருமே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அநேகர் சாட்சி கொடுக்க போறாங்க. சந்தோஷமா இந்த புதிய மாதத்துல பிரவேசிங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, அப்பா பிதாவே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, அப்பா 7 மாதங்களை கடந்து இந்த 8வது புதிய மாதத்தை, இந்த ஆகஸ்ட் மாதத்தை கர்த்தர் எங்களுக்கு காண செய்த கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஏசேக்கை கடந்து சித்னாவை கடந்து ஒரு போராட்டத்தின் மத்தியில கடந்து வந்திருக்கிறாங்கப்பா. அதே போல பெரிய போராட்டங்களும் இந்த மாதத்திலும் நடந்து விடுமோ என்று சொல்லி ஏக்கத்தோடு நிற்கிறாங்கப்பா. ஆண்டவரே, நீர் வாக்கு பண்ணினதின்படியே ஆண்டவரே, அன்றைக்கு ஈசாக்குக்கு ஆண்டவரே ஒரு ரெகொபோத்தை காண்பித்தது போல இன்றைக்கும் உம்முடைய பாதத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்க பிள்ளைங்களுக்கும் நீங்க ஒரு விசாலத்தை காண்பீங்கப்பா. அந்த பிள்ளைகள் பலுகி பெருகும்படிக்கு ஒரு வாசலை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு செழிப்பு உண்டாவதாக, ஒரு ஆசீர்வாதம் உண்டாவதாக, ஒரு நன்மை உண்டாவதாக. அதற்கு ஏற்ற ஒரு வாசலை திறங்க. அதை பார்க்கிற எங்களுடைய எதிராளியின் ஜனங்கள் எல்லாருமே பார்த்து நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உங்கள் சந்ததி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும்படி ஆண்டவரே உங்க பாதத்துல உம்முடைய பிள்ளைகளை நான் முழுவதுமாக அர்ப்பணித்து செபிக்கிறேன்ப்பா. கர்த்தர் அந்த நன்மையை காண்பித்து நீர் வாக்கு பண்ணினபடியே அந்த பிள்ளைகளுக்கு ரெகொபோத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதித்து உயர்த்தி உம்முடைய பிள்ளைகள் ஒரு கனமுள்ள ஸ்தானத்துல வைத்து நீர் அழகு பார்க்கும்படி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்ய வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.